கர்த்தராகிய இயேசுவின் இனிமையுள்ள நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். இந்த நாளுகளில் கூகுள் மீட்டாய் நாம் ஒன்று சேர்ந்து தேவனை துதிக்க, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்க தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். அவர் உண்மையான தேவனும் நம்மை ஆசீர்வதிக்கிறவருமாய் நம்மோடு கூட இருக்கிறார். இன்னைக்கு புதுசாய் வந்திருக்கிற எல்லா மக்களையும் நான் கர்த்தராகிய இயேசுவின் இனிமையுள்ள நாமத்தில் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். அதே மாதிரி இனியும் அநேக மக்கள் இந்த கூகுள் மீட்டில் கடந்து வர வேண்டும். நான் ஜெபிக்கிறார். வருகிற நாடுகளில் அநேக மக்கள் கடந்து வந்து தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வார். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையிலப்பா உம்முடைய பிரசன்னத்தால் நீர் எங்களை நிரப்புதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாங்கள் பைபிள் ஸ்டடியாய் ஒன்று சேர்ந்து இந்த கூகுள் மீட்டில் ஆண்டவரே உம்மை துதிக்க, உம்முடைய வார்த்தைகளை கேட்க நீர் எங்களுக்கு கிருபை செய்திருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு கடந்து வந்திருக்கிற ஒவ்வொரு மக்களை நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்துதற்காக ஸ்தோத்திரம். உமது பிரசன்னம் ஒவ்வொரு மக்கள் மேலும் ஊற்றப்படுதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, கடந்து வந்திருக்கிற எல்லா மக்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். எல்லா கவலைகள், எல்லா கண்ணுநீரான சூழ்நிலைகள், எல்லா வேவலாதிகள் மறையப்படட்டும். இந்த மக்கள் ஆசீர்வாதத்தோட ஆயிருக்க, தேவனுக்காக எழும்பி நிற்க, விசுவாசத்தோட சாட்சியோட நிற்கப்பட நீர் கிருப செய்ததற்காக ஸ்தோத்திரம். அநேக மக்கள் இந்த நாடுகளில் கட பிரச்சனையோடு ஓ இந்த ஜபத்தில் கடந்து வந்திருக்கிறார். தேவனே, கட பிரச்சனைகளை நீர் மாற்றி ஒரு விடுதலை கொண்டு நிரப்பு, வழியும் வாசலும் துறந்து கொடுக்கும். தேசத்தில் ஆசீர்வதிக்கப்பட்டு உயர்ந்து வரப்பட நீர் கிருப செய்ததற்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு ஆண்டவரே, நாங்கள் வசனத்துக்கு நேராய் கடந்து செல்லுகிறேன். வசனத்தை தியானிக்கும் போது தெய்வீக பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கட்டும். வசனத்தை புரிய அதன்படியே நடக்கப்பட நீர் எங்களுக்கு கிருப செய்யும். தேவனுக்காக எழும்பி நிற்கிற அநேக விசுவாசத்தில் நிற்கிற மக்களாய் நீர் எங்களை மாற்றுதகைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, விசுவாசத்தில் உறுதியோடு நிற்கப்பட, கடைசி வரையும் ஓடப்பட நீர் எங்களுக்கு கிருபை செய்யும். ஒரு விசேஷமான வல்லமையை கொண்டு நீர் எங்களை நிரப்பும். இன்னைக்கு ஆண்டவரே, யாரெல்லாம் குடும்பத்தில் சமாதானம் இல்லாத ஜெபிக்கிறதோ அந்த மக்களுக்கு ஒரு விடுதலை கொண்டு நிரப்பட்டும். தேவனே, இன்னைக்கப்பா இந்த ஜெபத்தில் கடந்து வந்தது ஒரு பெரிய ஆசீர்வாதமாயிருக்கிறார் என்று சொல்லப்பட நீர் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். தேவ பிள்ளைகளே, இந்த நாடுகளில் தேவன் நம்மை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். அவர் நம்மை பாதுகாக்கிற தேவன், ஒருபோதும் நம்மை கைவிடுதவர் அல்ல, ஒருபோதும் உன்னை தள்ளி விடுதவர் அல்ல. உன் பாதையில் அவர் வெளிச்சமாய் உன்னோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்பிக்கை வைக்கிறார்? ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துதவராய் இருக்கிறார். நாம் இந்த நாளுகளில் ஒன்று Corinthians மூணாம் அதிகாரம் தியானித்து வருகிறார். அந்த ஒன்று Corinthians மூணாம் அதிகாரத்தில் நேற்று தினத்தில் நாம் பதினேழாமத்த வசனம் வாசித்து அதை தியானித்திருக்கிறார். நாம் தேவனுடைய ஆலயமாயிருக்கிறார். இந்த தேவனுடைய ஆலயத்தை யாரும் கெடுத்தக்கூடாது என்று சொல்லி இருக்கிறார். தேவ பிள்ளைகளே, நேற்று தினத்தில் ஒரு பெரிய ஆசீர்வாதம் நமக்கு இருந்திருக்கிறார். அதை ஞானும் நீங்களும் தேவனுடைய ஆலயமாயிருக்கிறார். தேவனுடைய ஆலயமாயிருக்கிற ஞானும் நீங்களும் அந்த ஆலயத்தை கெடுத்த கூடாது. ஞானும் நீங்களும் கர்த்தருடைய ஆலயமாயிருக்கும் போது கர்த்தருடைய ஆவி நம்மேல் வாசம் பண்ணுகிறார். ஆமென். இந்த நேற்று தினத்தில் பெரிய ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட வசனத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு தேவனுடைய வார்த்தை நாம் தியானிக்கிறதுக்காக ஒன்னு Corinthians மூணாம் அதிகாரம் അതിന്റെ ഇരുപത്തി ഒന്നാമത്തെ വസനം നാം വാസിக்கலாம். ഒന്ന് Corinthians മൂന്നാം அதிகாரம் അതിന്റെ ഇരുപത്തി ഒന്നാമത്തെ വസനം. இப்படியிருக்க ஒருவனும் மனுஷரை குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பானாக என்று இங்கே சொல்லப்படுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஞானும் நீங்களும் அநேக மனுஷரை குறித்து புகழுகிறார். என்னோட பிள்ளை நல்லா இருக்கிறான், என்னோட மனைவி நல்லா இருக்கிறான், என்னோட கணவன் நல்லா இருக்கிறான், அப்படி சொல்லி எல்லாரும் ஆஹ் ஒரு மக்களை குறித்து புகழுகிறார். நாம் அநேகர் இந்த மனிதனை குறித்து புகழும் போது தேவனுக்கு மகிமை செலுத்த மறந்து விடுகிறார். இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், இப்படி இருக்க ஒருவனும் மனுஷரை குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பாராக.
அப்போ என்னோட வாழ்க்கையில் எந்த மனிதனுக்கும் நாம் மேன்மை கொடுக்குது மேன்மை கொடுத்து பேசக்கூடாது. மேன்மை பாராட்ட பாராட்டாதபடிக்கு நாம் முன்னாடி கடந்து செல்ல வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளுகளில் நாம் இந்த வசனத்தில் என்ன புரிகிறார் என்றால், அநேக சபைகளில் நாம் கடந்து சென்றால் அங்கே என்ன நடக்கும்? இயேசுவை புகழ்ந்து பேசுறதுக்கு பதிலா மனிதனை புகழ்ந்து பேசுகிறார். சில குடும்பங்களில் நாம் கடந்து சென்றால் நம்முடைய வாழ்க்கையில் சில பார்த்த மனிதர்களை குறித்து நாம் புகழ்ந்து பேசுகிறார். இந்த உலகத்தில் ஒருவரே புகழ்ந்து பேசுவதற்காக நல்லவராய் வல்லவராய் இருக்கிறார். அவர்தான் இயேசு. ஹல்லேலூயா. அந்த இயேசு உன்னையும் என்னையும் நடத்துவார். இயேசு உன்னையும் என்னையும் தோள் மேல் சுமப்பார். உங்களை தள்ளி விட்டுட்டு போகிறவர் அல்ல, ஒருபோதும் கைவிடுதவர் அல்ல. உன்னை வழியிலே அப்படியே தள்ளிவிட்டு நீ இங்கு இரு என்று சொல்லி ஓடிவிடுத்த தேவன் அல்ல. அவர் நம்மோடு கூட இருக்கிற தேவன். அவர் நம்மேல் வாசம் பண்ணுற தேவன். அவர் எப்போது நம்மோடு கூட இருக்கிறவர். ஹல்லேலூயா. இந்த நாடுகளில் நானும் அநேக இடத்தில் கடந்து செல்லும் போது மக்கள் என்னை குறித்து புகழ்ந்து பேசும். ஐயோ ஐயா நல்லா இருக்குது, அப்படி இருக்கும், இப்படி நானே சொல்லும். அப்படி பேசக்கூடாது. இதே மாதிரி அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்திய சபை கிட்ட சொல்லுகிறார், நீங்க எங்களை புகழ்ந்து பேசாதீங்க. ஞானே கர்த்தருடைய ஊழியக்கார். பவுல் ஆகட்டும், அப்பல்லோ ஆகட்டும், கேபாவாகட்டும், யாராகட்டும், நீங்க யாரையும் புகழ்ந்து பேச வேண்டாம். அதை கர்த்தரே புகழ்ந்து பேசட்டும். இயேசு எனக்காக வந்திருக்கிறார். இயேசு எனக்காக அதை இன்னைக்கு உயிரோடு இருக்கிறார். அவர் எனக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர் தெழும்பின தேவன். ஹல்லேலூயா. இன்னைக்கும் கர்த்தர் உங்களை தொடுதவராயிருக்கிறார். நீங்க ஆயிருக்கிற இடத்தில் தேவன் உங்களை பாதுகாக்க வல்லமையுள்ளவராயிருக்கிறார். கர்த்தர் பிள்ளைகளே, என்னுடைய வாழ்க்கை உங்களுடைய வாழ்க்கை எந்த மனிதரையும் புகழ்ந்து பேசக்கூடாது. நமக்காக புகழ்ந்து பேசுவதற்காக ஒருவர் சரீரமாக மாம்சமாக இந்த உலகத்தில் வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் இயேசுதான். அநேகம் பிள்ளைகள், அநேக மக்கள் இந்த நாடுகளில் கவலையோடு இருக்கிறார். நாம் நம்முடைய நம்பிக்கை யாருடைய மேலேயோ வைத்து விட்டிருக்கிறார். மனிதர்களுடைய மேல் நம்பிக்கை வைத்து விட்டிருக்கிறார். மனிதர்களுடைய மேல் நம்பிக்கை வைத்து விடும் போது ஒரு நாள் அவங்கள் நம்மை தள்ளி விட்டுட்டு போகும். இன்னைக்கு என்னை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையிலும் எங்கள் வாழ்க்கையிலும் மனிதர்கள் அல்ல, இயேசுதான் பெரியவராயிருக்கிறார். இயேசுதான் பெரியவராயிருக்கிறார். அதை அவர் நம்மை கைவிடாத தேவன். ஹல்லேலூயா. இன்னைக்கு ஏதோ ஒரு கடை பிரச்சனை வரும்போது நாம் என்ன செய்யும்? அதே கடன் வந்தாச்சு, ஏதோ ஒரு ஆளை தேடலாம், எப்படியாவது கண்டுபிடிக்கலாம், எப்படியாவது பணத்தை தேடணும். இப்படி அல்ல. இயேசு எனக்காக கொடுப்பார். இயேசு எனக்காக ஆயத்தம் பண்ணுவார். இயேசு எனக்காக வழியை துறப்பார். அவர் தான் புகழ்ந்து பேசுவதற்கான ஒருவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எந்த மனிதனையும் புகழ்ந்து பேச வேண்டாம். இன்னிலிருந்து விசுவாசத்தில் இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, அதை விசுவாசத்தில் இருக்கிற என்னையும் உங்களையும் கர்த்தர் அதை அழைத்திருக்கிறார். அவர் நம்மை அழைத்திருக்கிறார். மேன்மை பாராட்டுவதற்காக இயேசுதான் நமக்காக இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு உலகத்தில் யாரையும் நமக்கு எந்த மனிதனையும் சார்ந்திருக்க முடியாது. நமக்காக சார்ந்திருக்க முடியாத ஒருவர் தான் இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. அவர் உங்களுக்காக அதை பலியான தேவன். அவர் உங்களுக்காக ஜீவனை கொடுத்தவராகிய தேவன். அதனால அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்திய சபைக்கிட்ட சொல்லுகிறார், அதை கொரிந்திய சபையில் நீங்க ஆயிருக்கும் போது அதை நீங்க யாரும் அதை ஊழியக்காரை புகழ்ந்து பேச வேண்டாம். அதை அங்கே பவுலை சொல்லி நீங்க சண்டை போட வேண்டாம், அப்பொல்லோவை சொல்லி சண்டை போட வேண்டாம், பேதுருவை சொல்லி சண்டை போட வேண்டாம், எதுவுமே அதை புகழ்ந்து பேச வேண்டாம். அதை இயேசுவே நீங்க அறியட்டும், இயேசு யாருன்னு புரியட்டும். பதினாறு பதினெட்டாமத்து வசனத்தில் வாசிக்கும் போது அங்கு நமக்கு பார்க்க முடியும், ஒருவனும் தன்னைத்தானே வஞ்சியாத வஞ்சியாதிருப்பானாக, உலகத்திலே இவ்வுலகத்திலே உங்களில் ஒருவன் தன்னை ஞானியா ஞானி என்று எண்ணினால் அவன் ஞானியாகும்படிக்கு பைத்தியக்காரனாக கடவன் என்று சொல்லுகிறார். இங்கே ஒருவன் தன்னைத்தாமே ஞானி என்று எண்ணினால் அவன் ஞானியாகும்படிக்கு பைத்தியக்காரனாய் மாற்றப்பட வேண்டும் என்று சொல்லப்படுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் நம்மைத்தாமே வஞ்சியாதிருக்கட்டும். நாம நம்ம தான் பெரிய ஞானி என்று சொல்லக்கூடாது. ஆண்டவரே, நீர் உன்னுடைய கிருபையால் நாங்க இந்த உலகத்தில் ஆயிருக்கிறோம். உம்முடைய கிருபையால், உம்முடைய பாதுகாப்பினால், உம்முடைய தேவனால் நாங்கள் இந்த உலகத்தில் இருக்கிறோம். எங்களுக்கு இருக்கிறதெல்லாம் நீர் கொடுத்ததுதான். ஹல்லேலூயா. எங்களுக்கு கொடுத்த குடும்பம், பிள்ளைகள், எங்களுக்கு கொடுத்த செல்வங்கள், எங்களுக்கு கொடுத்த எல்லாம் வீடு நிலங்கள் எல்லாம் கர்த்தர் தான் கொடுத்திருக்கிறார் என்று நாம் நினைக்கட்டும். நான் தான் பெரிய ஞானியாயிருக்கிறார், எனக்கெல்லாம் தெரியும், எனக்கெல்லாம் தெரியும்னு நீங்க சொல்லக்கூடாது. ஹல்லேலூயா. இங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறார், நீங்க ஞானி என்று சொந்தமா சொல்லிட்டு இருக்கிறதால் நீங்க ஞானியாகும்படிக்கு பைத்தியக்காரனாய் மாற்றப்பட வேண்டும் என்று சொல்லுகிறார். இங்கே தன்னைத்தான் ஞானியாகுதா சில பேர் இருக்கும். அதை நம்மையே ஞானி என்று நினைக்காமல் நாம் கர்த்தருக்கு முன்பாக நாம் அதை அவர்தான் எங்களுக்கு ஞானத்தை கொடுக்கிறவர். கர்த்தர் கொடுக்கிற ஞானம் ஒருபோதும் நம்ம விட்டு போகாது, நம்மை கீழே தள்ளி விடாது. இந்த உலகத்தில ஞானம் அது கெட்டு போகும், ஒரு நாள் அது நாசமாய் போகும். அதை இந்த ஈ உலகத்திலே ஞானத்தை தேடி அல்ல நாம் புறப்பட வேண்டது. இங்கு பத்தொன்பதாவது வசனம் வாசிக்கும் போது ஈ உலகத்தின் ஞானம் தேவனுக்கு முன்பாக பைத்தியமாயிருக்கிறது. இங்கே வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், பைத்தியமாயிருக்கிறது என்ன? தேவனுக்கு முன்பாக இந்த உலகத்திலே ஞானம் பைத்தியமாயிருக்கிறது. அப்போ நாம் எதை தேடி போனோம்? இந்த உலகத்தில ஞானத்தை தேடி போகணுமா? நான் நிறைய பேரை ஊழியத்துக்காக கூப்பிட்டு இருக்கிறார். ஆண்டவருக்காக ஊழியங்கள் செய்யுங்க, கர்த்தருக்காக முன்னாடி வாருங்க, ஊழியத்துக்காக முன்னாடி வாருங்கன்னு சொல்லும் போது அநேகர் சொல்லும், நாங்க போய் கடத்தை அழிச்சிட்டு வரலாம், நாங்க போய் ஏதோ ஒரு வேலை செய்துட்டு வரலாம், நாங்க போய் அங்க ஏதோ ஒரு வேலைக்காக போனோம் அதெல்லாம் பார்த்துட்டு வரலாம். இப்படி அல்ல. ஊழியத்துக்காக கர்த்தர் அழைக்கும் போது வள்ளவும் வலையும் அவங்களோட வேலையும் எல்லாம் விட்டு தேவனுக்காக புறப்பட்டு போகிறார். அப்படி நீங்க தேவனுக்காக புறப்பட்டு போகும்போது நீங்க இந்த உலகத்திலே ஞானத்தை அல்ல தேடுறது, மேலானவைகளை தேடுகிறார். அல்லேலூயா. எத்தனை பேருக்கு புரிகிறா? மேலானவைகளை தேடுதவங்கள், கர்த்தருடைய ஞானத்தை தேடுதவங்கள் ஒருபோதும் கீழே விழுந்து விட மாட்டேன். அவங்க முன்னாடியே கடந்து செல்லும், அவங்க முன்னாடியே கடந்து செல்லும், ஆசீர்வதிக்கப்படும். இங்கே சொல்லுகிறார், உலகத்தின் ஞானம் அது தேவனுக்கு முன்பாக பைத்தியமாயிருக்கிறது. அப்படியே ஞானிகளே அவர்களுடைய தந்திரத்திலே பிடிக்கிறார் என்றும் அங்கே சொல்லுகிறார். இங்கே இந்த உலகத்திலே ஞானம் சில தந்திரங்களால் நம்மை பிடிக்கிறது மாதிரி இருக்கும். இந்த உலகத்தில ஞானம் கொஞ்ச நாளத்தைக்கு நம்மோடு கூட இருக்கும், அதுக்கப்புறம் இந்த ஞானம் இருக்க மாட்டேன். அதே தேவனுடைய ஞானம் அது எப்போதும் நம்மோடு கூட இருக்கும். ஹல்லேலூயா. இருபதாமത്തെ வசனம் வாசிக்கும் போது, ஒன்னு Corinthians மூணாம் அதிகாரம் இருபதாமത്തെ வசனம் வாசிக்கும் போது, என் அங்கே ஞானிகளுடைய சிந்தனை வீணாயிருக்கிறார் என்று கர்த்தர் அறிந்திருக்கிறார். அப்போ ஞானிகளுடைய சிந்தனை, எந்த ஞானிகளுடைய சிந்தனை? இந்த உலகத்தில் இருக்கிற ஞானிகளுடைய சிந்தனை அது கர்த்தர் அறிகிறார். எப்படி? அது வீணாயிருக்கிறது. இந்த உலகத்தில் அநேகம் ஞானிகள் இருக்கிறார். ஞானத்தோட அது படிப்போட அறிவோட இருக்கிற அநேக ஆயிரம் பேர் இருக்கிறார். அப்ப கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தருக்கு தெரியும் இந்த ஞானம் அது வீணாயிருக்கிறார் என்று தெரிகிறார். இப்போ ஞானமில்லாத என்னையும் உங்களையும் கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறார். ஒன்றுமில்லாத நம்மை கர்த்தர் அழைத்திருக்கிறார். ஒன்றுமில்லாத இருக்கிற நம்மை கர்த்தர் கூப்பிட்டிருக்கிறார். அது எனக்கு உங்களுக்கு கிடைத்த ஒரு பெரிய பாக்கியமாயிருக்கிறார். ஹல்லேலூயா. அது தேவனுடைய கிருபையாயிருக்கிறது. ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்புகிறார்? கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு என்ன கேட்குதா தேவ பிள்ளைகளே? உங்கள் குடும்பத்தில் ஒரு விடுதல் உண்டு, உங்கள் பிள்ளைகளில் ஒரு விடுதல் உண்டு, நீங்க ஆயிருக்கிற இடத்தில் ஒரு விடுதல் உண்டு. தேவன் விடுதலை கொடுக்கிறவர் ஆயிருக்கிறார். நாம் நம்முடைய ஞானத்தை சார்ந்து இருக்கக்கூடாது. நான் சில பேர்கிட்ட சொல்லும், நீங்க எல்லாம் உங்களோட வழிகள் எல்லாம் பின்னாடி முன்னாடி எல்லாம் யோசிக்கிறதெல்லாம் விட்டுடுங்க. இன்னையிலிருந்து கர்த்தர் கர்த்தருக்காக புதுசாய் மாற்றப்படுங்க. கர்த்தருக்காய் புதுதாய் மாற்றப்படுங்க. அவர் உங்களை கரம் பிடிச்சு நடத்துவார். அல்லேலூயா. நேற்று எனக்கு இருந்த புத்தி அல்ல, இன்னைக்கு இருக்கிறார். இன்னைக்கு தேவனுடைய ஞானம் நம்மேல் இருக்கிறார். எத்தனை பேர் நம்புகிறார்? தேவனுடைய ஞானம் இன்னையிலிருந்து கேட்கட்டும். ஆண்டவரே, என்னையும் என்னோட குடும்பத்தையும் பிள்ளைகளையும் தேவனுடைய ஞானத்தால் நிரப்புங்க. இந்த உலகத்துல பணம் நமக்கு பெருசல்ல, இந்த உலகத்திலே வீடுகள் செல்வங்கள் நமக்கு பெருசல்ல. தேவனுடைய ஞானம் அது நமக்கு இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. தேவனுடைய ஞானம் இருக்கும் போது பயம் விட்டு மாறும். தேவனுடைய ஞானம் இருக்கும் போது புத்தி தெளிந்த புத்தியாய் இருக்கும். நமக்கு முன்னாடி போக வேண்டிய வழிகள் தேவன் நமக்கு காட்டுவார். ஹல்லேலூயா. இங்கே சொல்லுகிறார், ஞானிகளுடைய சிந்தனை வீணாய் இருக்கிறார் என்று கர்த்தர் அறிந்திருக்கிறார் என்று எழுதியிருக்கிறார் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். அதனாலே இந்த உலகத்திலே எந்த மனிதனையும் அவங்களை குறித்து நாம் மேன்மை பாராட்ட பாராட்டக்கூடாது. அநேக ஊழியக்கார இந்த நாளுகளில் பார்த்தால் அவங்களு வாய் திறந்தாலே ஏதோ ஒரு மனிதனை குறித்து மேன்மை பாராட்டிட்டு இருக்கும். அவங்க நல்லா இருக்கிறார், இப்படி இருக்கிறார், அது இருக்கிறார், இது இருக்கிறார் என்று மேன்மையை சொல்லி பாராட்டிட்டு. அப்படி அல்ல. தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறார், மனிதர்களை சார்ந்து நாம் இருக்கக்கூடாது, தேவனை சார்ந்து இருக்கட்டும். அவர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். நம்ம வேலை என்ன? ஊழியக்கார் அங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நாங்கள் வந்திருக்கிறது தேவனுடைய வார்த்தைகளை சொல்லுவதற்காக, உங்களை பலப்படுத்துவதற்காக, உங்களுக்கு நல்வழிகளை காட்டுவதற்காக. அதை தேவன் நம்மை ஒரு பாத்திரமாக வைத்திருக்கிறார். அப்போ அதே மாதிரி இருபத்தி ரெண்டாவது வசனத்தில் வாசிக்கும் போது, எல்லாம் உங்களுடைய எல்லாம் உங்களுடையதே, பவுலாகிலும் அப்பொல்லோ ஆகிலும் கேபாவாகிலும் உலகமாகிலும் ஜீவனாகிலும் மரணமாகிலும் நிகழ் நிகழ் காரியங்கள் ஆகிலும் வரும் காரியங்கள் ஆகிலும் எல்லாம் உங்களது. ஹல்லேலூயா. இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், எல்லாமே உங்களது தான். இந்த உலகமாகிலும் ஜீவனாகிலும் மரணமாகிலும் நிகழ் நிகழ் காரியங்களாகிலும் அதை இனி வரும் போகிற காரியங்களாகிலும் எல்லாம் உங்களது தான். பட் இருபத்தி மூணாமத்து வசனத்தில் சொல்லுறது கேளுங்க, எல்லாரும் கவனமாய் கேளுங்க. இருபத்தி மூணாமத்து வசனத்தில் சொல்லுகிறார், நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்கள். ஹல்லேலூயா. எத்தனை பேர் புரியுகிறார்? எத்தனை பேருக்கு புரிகிறார் இந்த வசனம்? எத்தனை பேருக்கு புரிகிறார்? நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்கள். எல்லாரும் சொல்லட்டும், நான் கிறிஸ்துவினுடையவன். ஹல்லேலூயா. உங்களை பார்த்து மனிதர்கள் தள்ளிவிடலாம், உங்களை பார்த்து எல்லாரும் ஐயோ இவங்களால எதுவும் முடியாதுன்னு சொல்லலாம். பட் உங்களால முடியும். ஏன்? கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆமென். எத்தனை பேருக்கு முடிகிறார்? இன்னைக்கு கர்த்தரோட வல்லமை உங்களை தொடுகிறார். அது நீங்கள் கிறிஸ்துவினுடையவங்களாக இருக்கிறார். உங்களுடைய குடும்பம் கிறிஸ்துவினுடையவங்களாக இருக்கிறார். ஒரு அதை எழுந்திருக்க முடியாது, முன்னாடி போக முடியாது, இனி என்ன செய்யணும்னு தெரியாது, எப்படி நான் முன்னாடி கடந்து செல்லும் ஆண்டவரே என்று கேள்விக்குரிய விஷயத்தோடு நீங்க இருக்கும்போது, முள்ளு நம்மை நெருக்கிற மாதிரி நம்மை நெருக்கும் போது தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். நாம் சொல்லட்டும், ஆண்டவரே நீர்தான் என்னுடைய தகப்பன், நீர்தான் என்னை விடுவிக்கிற தேவன், நீர்தான் எனக்கு ஒத்தாசையாய், எனக்கு உதவியாய், எனக்கு முன்னாடி போகிறதுக்கான வழியை துறக்கிறவராய் இருக்கிறார். அப்போ நீங்களும் ஞானும் கிறிஸ்துவினுடையவராய் இருக்கிறார். இன்னைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் இங்க எல்லாம் சொல்லி வரும்போது நீங்க மேன்மை பாராட்டுறது மனிதனை பார்த்து மேன்மை பாராட்டக்கூடாது. இந்த உலகமும் உலகத்தில் உள்ளதும் மரணமும் ஜீவனும் எல்லாமே இனி நடக்க போதும் வரப்போவது எல்லாம் உங்களுடையதுதான். இந்த உலகமே உங்களுடையதுதான். என்றாலும் நீங்கள் யாருடையதுன்னு புரியணும். நீங்க யாருடையதா இருக்கிறார்? உங்களுக்காக அல்ல, என் ஞான் கிறிஸ்துவினுடையவனாயிருக்கிறார். எத்தனை பேருக்கு நம்பிக்கை வருகிறார்? ஞானும் நீங்களும் கிறிஸ்துவினுடையவங்களாய் இருக்கிறார். ஞானும் நீங்களும் கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருக்கிறார். ஞானும் நீங்கள் தேவனுக்குரிய பிள்ளைகளாய் இருக்கிறார். இன்னைக்கு இங்க பார்க்கும்போது நீங்கள் கிறிஸ்துவினுடையவங்களாயிருக்கிறார், கிறிஸ்து தேவனுடையவராயிருக்கிறார். ஹல்லேலூயா.
அப்போ நீங்க கிறிஸ்துவனுடையவங்களாயிருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் நல்லபடியே கடைசியில் இந்த மூணாவது அதிகாரம் கடைசியில் சொல்லுகிறார், நீங்கள் கிறிஸ்துவினுடையவங்களாயிருக்கிறார், கிறிஸ்துவோ தேவனுடையவர் ஆயிருக்கிறார் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஞானும் நீங்களும் தூரமாய் போயிருக்கிறார். ஆதாமினாலே ஏவாளாலே அவங்களுடைய பாபத்தாலே நாம் தேவனிலிருந்து தூரமாய் போகும்போது கிறிஸ்து நமக்காக இந்த உலகத்தில் மாம்சமாக இறங்கி வந்திருக்கிறார். ஒரு மனிதனாய் இந்த உலகத்தில் வந்திருக்கிறார். அதனால எனக்கு உங்களுக்கு அஸ்திவாரம் கிறிஸ்துவாயிருக்கிறார். எனக்கு உங்களுக்கு அஸ்திவாரம் யாரு? கிறிஸ்துவாயிருக்கிறார். கிறிஸ்துவாகிற அஸ்திவாரத்தின் மேல் நாம் கெட்டப்படட்டும். இந்த உலகத்திலே ஏதோ ஒரு மனிதன் மேல் அஸ்திவாரம் போட்டு கெட்டி கெட்டி மேல போகலாம்னு நினைக்க கூடாது. ஒரு மனிதனும் நமக்கு உதவி செய்யாது. ஒரு மனிதனும் நம்மளை கரம் பிடிச்சு நடத்தாது. நம்மை கரம் பிடிச்சு நடத்துத, தோள் மேல் சுமக்குத ஒரு நல்ல தகப்பன் அவர்தான் கிறிஸ்து. அந்த கிறிஸ்துவினுடையவங்களாய் ஞானும் நீங்களும் மாற்றப்பட வேண்டும். ஹல்லேலூயா. இன்னைக்கு என்ன கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை யாரெல்லாம் விரும்புதோ, ஆண்டவரே ஞானும் உம்முடைய பிள்ளையாயிருக்க விரும்புகிறேன். ஆண்டவரே உமக்காக வாழ விரும்புகிறேன். ஆண்டவரே இந்த உலகத்திலே ஞானம் அது பைத்தியமாயிருக்கிறது. இந்த உலகத்திலே ஞானம் அது ஒரு நாள் அழிந்து போகிறதாயிருக்கிறது. நீ என்னையே உன்னுடைய பிள்ளையாய் மாற்றுங்க. எல்லாரும் கண்ணுகளை மூடி நாம் ஜெபிக்கலாம். எல்லாரும் கண்ணுகளை மூடட்டும். அந்த வீடுகளுக்குள்ளே அந்த வசனங்களை கேட்கிற ஓரோ பிள்ளைகளை ஓரோ மக்களையும் கர்த்தர் தொட போகிறார். ஹல்லேலூயா. இந்த நேரத்தில் ஆண்டவரே உம்முடைய பிரசன்னம் இந்த மக்களுடைய குடும்பங்களுக்குள்ள இறங்கி வரட்டும். தேவனே, இந்த மக்களை தொடுதகவைக்காக ஸ்தோத்திரம். ஓ, இந்த நேரத்தில் அப்பா நாங்கள் கிறிஸ்துவினுடைய பிள்ளைகளாயிருக்க, நாங்கள் உமது பிள்ளைகளாயிருக்க நீர் கிருபை செய்யும். ஆண்டவரே, உம்மை விட்டு தூரமாய் போயிருந்த நேரத்தில் நீர் எங்களுக்கிட்டையே வந்து எங்களை பாதுகாத்தவராய் இருக்கிறார். அநேகம் சூழ்நிலைகள், ஓ நாங்கள் இந்த உலகத்தில் இருக்க முடியாத சூழ்நிலைகள் வந்த போதும் தேவன் எங்களுக்கு ஆறுதலை கொடுத்து, விடுதலை கொடுத்து, சௌக்கியத்தை கொடுத்து, எல்லா சாத்தாண்ட கிரியைகளிலிருந்து விடுதலை கொடுத்து எங்களை விடுவித்திருக்கிறவைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, விசேஷால இன்னைக்கு புதுசாய் வந்திருக்கிற அந்த அரகொண்டையில ஃபேமிலிக்காக ஜெபிக்கிறேன். அந்த மகனை விசேஷமாக ஆசீர்வதியும். அந்த மகனுக்குள்ள இருக்கிற எல்லா பயங்கள், எல்லா நடுக்கங்கள் இயேசுவின் நாமத்தில் எரிஞ்சு மாறட்டும். அந்த மகனை நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்து. வருகிற நாளுகளில் அந்த மகன் கிறிஸ்துவினுடையவனாய் இருக்க தேவனுக்காக எழும்பி நிற்க ஒரு பெரிய சாட்சியுள்ள மகனாய் இருக்க நீர் கிருப செய்ததுக்காக ஸ்தோத்திரம். அம்மகனுடைய ஆண்டவரே மனைவிக்காக ஜெபிக்கிறேன். அம்மகளை நீர் தொடு, உமது பிரசன்னம் இறங்கப்படட்டும். இந்த மகளை நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்து. அந்த ஏரியாவில் அந்த கிராமத்தில் ஒரு பெரிய சாட்சியாய் எழும்ப இந்த மக்கள் பெரிய கிறிஸ்துவினுடைய ஒரு பெரிய சாட்சியாய் எழும்ப நீர் கிருப செய்யும். அந்த ரெண்டு பிள்ளைகளுக்காக விசேஷமாய் ஜெபிக்கிறேன். ரெண்டு பிள்ளைகளும் ஆண்டவருடைய ஊழியத்தில் முன்னாடி வர, தேவனுக்காக எழும்பி நிற்க, கர்த்தருடைய சாட்சியாய் முன்னாடி வர நீர் கிருப செய்ததுக்காக ஸ்தோத்திரம். ஒரு பெரிய விடுதலை கொண்டு நிரப்பும். இன்னைக்கு ஆண்டவரே வந்திருக்கிற எல்லா மக்களையும் உன்னுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். முத்து பிரதருக்காக, அவங்களுடைய குடும்பத்துக்காக, அவங்களோட பிள்ளைக்காக விசேஷமாய் ஜெபிக்கிறேன். இந்த மக்களை நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்தும் ஆண்டவரே. அவங்களோட பிள்ளையை நீர் ஆசீர்வதியும். அவங்களோட தகப்பனாருக்காக ஜெபிக்கிறேன். இந்த குடும்பத்தில் ஒரு விடுதல் உண்டாக கிருபை செய்யும். இந்து சிஸ்டருக்காக, அவங்களோட கணவனுக்காக விசேஷமாய் ஜெபிக்கிறேன். வியாபாரங்களை கொடுத்து நீர் வழி நடத்து, நல்ல விடுதலை கொடுத்து நீர் வழி நடத்து. ஓ, நல்ல விடுதல் உள்ள மக்களாய் இருக்க தேவனுக்காக எழும்பி நிற்க நீர் கிருபை செய்யும். கட பிரச்சனைகள் மாற்றப்படட்டும். அதே மாதிரி இன்னைக்கு வந்திருக்கிற அந்த சிஸ்டருக்காக விசேஷமாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அவங்களோட குடும்பத்தில் ஒரு விடுதலை கொண்டு நிரப்பி நீர் ஆசீர்வதிக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். ஒரு விடுதல் உள்ள பிள்ளையாயிருக்க ஆண்டவரே, அந்த குடும்பத்தில் கர்த்தாவே ஒரு விடுதலோடு ஆயிருக்க நீர் கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு வந்திருக்கிற எல்லா மக்கள் மேல் உமது பிரசன்னம் இறங்கப்படட்டும், உமது வல்லமை இறங்கப்படட்டும். தெய்வீக கிருபையுள்ள மக்களாயிருக்க நீர் கிருபை செய்யும் ஆண்டவரே. இன்னைக்கு அப்பா வசனத்தை நீர் கொடுத்தீரே. இந்த உலகத்தில மனிதர்களை நாங்கள் பெருமை பாராட்டுவதற்காக அல்ல, தேவனுக்காக எழும்பி நிற்க நாங்கள் வாய்களை திறக்கும் போதே கிறிஸ்து எனக்கு பெரிய அதிசயங்களை செய்த தேவன் என்று, ஓ கிறிஸ்து எனக்காக உயிரை கொடுத்தவர் என்று இன்றைக்கு உயிரோடு இருக்குது வந்து சாட்சி சொல்லி முன்னாடி கடந்து செல்லுத பிள்ளைகளாய் இருக்க, கிறிஸ்துவை உயர்த்துத பிள்ளைகளாய் இருக்க நீர் கிருப செய்ததுக்காக ஸ்தோத்திரம். எல்லா குடும்பங்களையும் ஆசீர்வதியும். யாரெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை குழந்தைகளுக்காக ஜெபிக்கிறோம் அந்த மக்களை நீர் நிரப்புதகவைக்காக ஸ்தோத்திரம். அந்த குடும்பங்களில் ஒரு விடுதல் உண்டாகட்டும் தேவனே. நல்ல குழந்தைகளை பெற்றெடுத்த ஆசீர்வாதத்தோடு தேவனுடைய சாட்சியாய் நிற்கப்பட கிருபை செய்யும். படிக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். புத்தியால் ஞானத்தால் நிரப்பும். தேசத்தில் ஆசீர்வதிக்கப்பட்டு வர கிருபை செய்யும். தேவனுடைய ஞானம் உள்ள பிள்ளைகளாய் இருக்க நீர் கிருபை செய்யும். நாலு தினத்தில் யாரெல்லாம் வேலைகளுக்காக கடந்து செல்லுதோ அந்த மக்களுடைய எல்லா வேலைகளிலும் ஆசீர்வாதம் உண்டாகட்டும்.
யாரெல்லாம் இன்னைக்கப்பா ஜெப சிந்தனையோடு அநேக ஜெப விண்ணப்பத்தோட ஆயிருக்குதோ அந்த ஜெப விண்ணப்பங்களை கேட்டு ஒரு பதில் கொடுக்கிறமைக்காக ஸ்தோத்திரம். ஒரு விடுதல் உள்ள பிள்ளைகளாய் இருக்கட்டும். ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறேன், ஒப்பு கொடுக்கிறேன். நீர் எங்களை நடத்தும், ஆசீர்வதி. எல்லா குடும்பங்களுக்குள்ளே தெய்வீக சமாதானம் இறங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் தன பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார்.